demonte colony two படத்துக்கு போயிருந்தாங்க. ஸோ அந்த சொந்த கதை சோக கதையை சொல்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதாவது இந்த படத்துல நடிச்சவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. அதாவது அருள்நிதி ஸ்டாலின் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி பிரியாணின்னு வருது பாத்தீங்களா, பிரியா பவானி சங்கர். ஸோ பிரியாணி நேற்று சாப்பிட்டாங்க. ஸோ அதே மூட்ல இருக்கிறனால பிரியாணி சொல்லிட்டேன். ஸோ பிரியா பவானி சங்கர் அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது எனக்கு என்னன்னு தெரியல, அதாவது பேய் படத்துக்கும் நம்மளுக்கு செட் ஆகாது போல் இருக்குதுங்க. நேற்று வந்து பாத்தீங்கன்னா அந்த தங்கலான் படத்துக்கு போயிருந்தேன். ஸோ அந்த படம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரிவ்யூ சொல்றோம். பட் ஆனால் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பேய் படம், எந்த பேய் படத்துக்கு போனாலுமே நம்மளுக்கு வந்து இதாக மாட்டேங்குது, களி ஊத்துன போலயே இருக்குது. ஸோ அப்படி வந்து எடுக்கப்பட்ட படம் மாதிரி லைட்டா இருந்துச்சு. பட் படம் வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தது. ஓரளவுக்கு கொஞ்சம் பயன்படுத்துற மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபன் மூமெண்ட் நான் வந்து பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது நம்ம வழக்கமா என்ன பண்ணுவாங்க, ஒரு பேய் ஓட்டுறது அப்படின்னா நம்ம தமிழ் சினிமால வழக்கமா ஒரு பேய் ஓட்டுறது அப்படின்னா என்ன பண்ணுவோம், அதாவது வந்து ஒரு பாய் அண்ணன் இருப்பாரு. பாய் அண்ணன் வந்து என்ன பண்ணுவாருன்னா அவரு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுவாரு. தெரிஞ்ச மந்திரத்துல மயில் இறகுல போட்டு நாலு சாத்து சாத்துன்னு சாத்துவாரு. பேய் ஒரே ஓட்டமா ஓடி போயிடும். அப்புறம் கோடாங்கி சித்திரை கூட்டம் வந்தா அவரு நாலு சவுக்குல போட்டு அடிப்பாரு. நாலு திருநீரத்தை தூக்கி போட்டாருன்னா திருநீரை போட்டாருன்னா சரியா போயிடும். அப்புறம் நம்ம அம்மாட்ட சொன்னாங்கன்னா பயந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி திருநீர் வச்சு விடுவாங்க. சோ இதுல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அது பேய் படம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டின் முறைப்படியும் பேய் ஓட்டுற மாதிரி சினிமால கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணுவாங்க. இந்த படத்துல வந்து மாங் வர்றாரு. அதாவது சைனால இருக்கக்கூடிய மாங் அவர் வந்து பேய் ஓட்டுற அப்படின்னு சொல்லி வர்றாருங்க. சோ ஒரு வயசானவர் வர்றாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பேய் போட்டு நல்லா நல்லா பண்ணிடுதுங்க, சம்பவம் பண்ணிடுது. பாவம் அவர் நெத்தி தலை எல்லாமே பாத்தீங்கன்னா ரத்தம் வர அளவுக்கு. நானும் கடைசி வரைக்கும் மந்திரம் ஏதாவது சொல்லுவாரா மாங்கு சரி பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, அவர் வந்து அடி வாங்குறதுக்குன்னே பாவம் வந்திருக்கிறாரு. அப்புறம் இந்த மெட்டீரியல் நம்ம சொல்லி ஆகணும், அவர் பயன்படுத்துற மாதிரி ஒரு மெட்டீரியல் இருக்குது. சோ இந்த மெட்டீரியல் வச்சுட்டு ரொம்ப நேரம் ஊது ஊதுன்னு ஊதுறாரு, இப்படி இப்படி ஊதிக்கிட்டே இருக்காரு. சோ எதுவுமே வந்து ஒரு பேய் ஓட்டுன படவே இல்லைங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா இவர் கழுத்துல வந்து அந்த மாலை இல்லாத போயிடுது. அப்புறம் உள்ளார போறாங்க, மூணு பேரும் மாட்டிக்கிறாங்க. அதாவது அருள்நிதி ஸ்டாலினும் பிரியா பவானி சங்கரும் இந்த மாங்கு அவரும் போய் மாட்டிக்கிறாங்க ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட், அதாவது அவங்க ரெஸ்டாரண்ட் தான். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து போட்டு துவைச்சு எடுத்துருதுங்க. ஸோ இவர் வந்து கூட்டிட்டு வந்த மூணு பாடி கார்ட்ஸ் மாதிரி இருக்கக்கூடியவங்க மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் வயசானவங்க. அதுல வந்து ஒரு இளஞ்சிட்டா இருக்கக்கூடிய குட்டி பையன், அவனையும் போட்டு பாவம் கூட்டிட்டு வந்து அவன் ஸ்கூலுக்காவது போயிருப்பான், அவனையும் கூட்டிட்டு வந்து படாத டார்ச்சர் பண்ணி பேய் வந்து வச்சு செஞ்ச சம்பவம் வந்து நல்லா தமாசா போச்சுங்க. எனக்கு வந்து வாய் விட்டு கத்தி சிரிக்கலாங்கிற அளவுக்கு ஆகி போச்சு. பேய் படத்துல போய் நம்ம சிரிச்சோம் அப்படின்னா எல்லாம் சைலண்டா பாத்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சிரிக்கிற மாதிரி தான் அந்த படத்தை வந்து எடுத்துருக்காங்க, மேக்கிங் பண்ணிருக்காங்க. சோ அதுதான் இந்த நம்ம சொல்ல போறதுங்க. இப்ப இந்த படத்தோட கதைக்குள்ளார போலாங்க. டிமான்டி காலனி டூ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒன்னோட கனெக்ட் ஆகிற மாதிரியே இருக்கும். இந்த ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கடைசியா வந்து அருள்நிதி ஸ்டாலின் வந்து இறந்து போற மாதிரியும் அந்த செயின் வந்து எடுத்துட்டு போனா அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப வந்து அந்த செயின் வந்து அந்த இடத்துக்கே, அதாவது அந்த அரண்மனை மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் திரும்ப வைக்கிற மாதிரியும் ஸோ சொல்லுது. யார் செயின் வெளியில எடுத்துட்டு வந்தாலும் அந்த இடத்துல வந்து பழி வாங்குது, அந்த டிமாண்டி காலனியில இருக்கக்கூடிய அந்த பிரிட்டிஷ்காரர் வந்து பழி வாங்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ எதுன்னு தெரியலங்க. அதாவது தமிழ் சினிமால வந்து பார்ட் டூ அப்படின்னு எடுத்தாலே வந்து நல்லா இல்லாத போயிடுது. பார்ட் ஒன் டிமாண்டி காலனி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஈடா இருக்குமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஈடா இல்ல அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதாவது பிப்டி லாஸ்ட் படம் முடியும் போது பாத்தீங்கன்னா பிப்டீன்த் செஞ்சுரியில நடக்கிறது. இது வந்து பார்ட் த்ரீல பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பார்ட் டூவே நம்மளால பார்க்க முடியுது, இதுல பார்ட் த்ரீ வேற இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு சொல்ற அளவுக்கு நம்ம மைண்ட் வைஸ் சொல்ற அளவுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து ரெண்டையுமே மெர்ஜ் பண்ற மாதிரி தான் இந்த படம் இருக்குது. பவானி சங்கர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பர்சனை லவ் பண்றாங்க. அந்த பர்சனுக்கு வந்து கேன்சர் அப்படின்னு சொன்னோம்னா அவர் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க ஃபேமிலியில யாரும் ஒத்துக்கல. ஸோ அந்த பையன் வந்து ஸோ விரக்தியில இருக்காரு. ஆனா கேன்சர் சரியானதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாரு. ஏன் சூசைட் பண்ணாரு அப்படிங்கிறதா இந்த கதையை நோக்கி போயிட்டு இருக்குதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாத ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஒரு மூணு பேர் அந்த படத்தோட ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒரு இடத்த காட்டுறாங்க. ரெண்டு பேர் வந்து அப்பார்ட்மெண்ட் வந்து குதிக்கிறாங்க, தூக்கு போட்டு இறந்துடுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அது யாருன்னா பிரியா பவானி சங்கரோட லவ்வரா இருக்கக்கூடியவர். ஸோ இதுதான் வந்து கதை. ஏன் அவர் வந்து தூக்கு போட்டு இறந்தாருங்கிறதையும் பிளஸ் அருள்நிதி ஸ்டாலின் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருப்பார் பாத்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல. ஸோ அந்த படத்துல இருந்து இதையும் கனெக்ட் ஆகிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க இந்த படத்தை. ஸோ இது வந்து இதனோட கனெக்டா இருந்தா கூட இதுல வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஆக்ஷன் பண்ணிருக்காரு அருள்நிதி. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பேய் ஓட்டுறதுக்கு இவங்க எடுக்கப்பட்ட அந்த முயற்சி வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் பெருசளவுல ஒர்க் அவுட் ஆகல. கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து ஃபுல்லாவே கிராபிக்ஸ் தான். அதே மாதிரி ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டலோட சென்டர் பிளேஸ்ல வந்து ஒரு சாமியோட சிலை பதிச்சிருக்கிறதுனால அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து மற்ற தீய சக்தி ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறாங்க. அது இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த பிரிட்டிஷ்காரர் பார்த்துருப்போம் இல்லைங்க, அதாவது பிப்டீன்த் செஞ்சுரி அப்படின்னு காட்டும்போது அதையாவது வேற ஒருத்தரை காட்டணும், அதே பிரிட்டிஷ்காரரை கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் காட்டியிருக்கிறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த பிரிட்டிஷ்காரரை காட்டும் போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. பிப்டீன்த் செஞ்சுரின்னு கிளைமேக்ஸ்ல முடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதையே ஒரு படமா எடுத்து வச்சிருந்தாங்க ரொம்ப சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனோட லொகேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது ஒரு புதுசா ஒரு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. படத்துல பலி கொடுக்குறாங்களோ இல்லையோ, இந்த படம் பார்க்க வரவங்க எல்லாத்தையுமே பலி கொடுத்துருவாங்களாட்டு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேய் கதை அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டோரியும் இருக்காதுங்க. ஸோ வழக்கமா நம்ம பார்க்குற ஒரே இதுதான், அந்த பயம் இருக்கும். ஒரு சின்னதா ஒரு கதையை வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு உருட்டிட்டு ஓட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா இந்த படமும் வந்து ஏதாவது ஒரு இருக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா இல்ல, ஒண்ணுமே இல்லாத ஒரு சின்னதா கொஞ்சம் திகில் கடந்த மாதிரி இருக்குது. திகிலுங்கிறது அந்த அளவுக்கு பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்லலாங்க. மியூசிக் தான் இந்த படத்துல இருக்கக்கூடிய மியூசிக் வந்து பயன்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு. சில இடங்கள்ல அந்த மியூசிக் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாத போயிடுது. இந்த மாங் அப்படின்னு சொன்னாலிங்க, அவரு வந்து பாத்தீங்கன்னா அவர் ஏதாவது புதுசா ஏதாவது ட்ரை பண்ணியிருந்தா இன்னமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பிரியா பவானி சங்கர் வந்து அவனோட லவ்வர் இறந்துட்டார் இல்லைங்க. சோ அந்த இடத்துக்கு வந்து போகும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. சோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. அவங்க வந்து அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் காட்டுறது கொஞ்சம் திகிலாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. அருள்நிதி ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து இவங்க ரெண்டு ட்வின்ஸ் சொன்னாங்க, அந்த ட்வின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பணக்காரரா காட்டியிருப்பாங்க, ரொம்ப ரிச்சானவங்களா காட்டியிருப்பாங்க. ஸோ தன்னோட சொத்தை வந்து எப்படியாவது வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது அவருக்கு வந்து ரெண்டு மூணு ஒய்ஃப் மாதிரி காட்டியிருப்பாங்க. யாருக்குன்னா அவரோட அப்பாவுக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து ரெண்டாவது ஒய்ஃபுக்கு பிறந்த ஒரு மாதிரி இருப்பாரு, ரெண்டாவது மூணாவது ஒய்ஃபுக்கு பிறந்த மாதிரி இருப்பாங்க. தேவையில்லாத ஆணியை நம்ம கழட்டணும் அப்படின்னா இந்த ஒரு சீனை வந்து இவங்க கொண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு உருவம் வரும், ஒரு சேர்ல உட்காந்துருப்பாங்க அந்த அம்மா. அது யாருன்னா அந்த பிரிட்டிஷ்காரோட ஒய்ஃப்.
ஸோ பக்கத்துல ரெண்டு பேர். ஸோ அது வந்து அந்த விளக்கு எரிஞ்சு எரிஞ்சு அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி அது எரிஞ்சு எரிஞ்சு அமீற மாதிரி கொஞ்சம் காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த வீட்டுக்குள்ளார வந்து தேவையில்லாத ஒரு ஆணியை கட்டுறதுக்கு ஒரு மூணு காலேஜ் படிக்கிற ஒரு யங் கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளார போயிடுறாங்க, போய் மாட்டிக்கிறாங்க. அது மாட்டினது மட்டும் இல்லாத இதே மாதிரி தான் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்கிற மாதிரியே அந்த செயின் என்ன பண்றாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளார போன அந்த பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த செயின் எடுத்துட்டு வந்து ஜர்க்கின் மாதிரி இருக்கும் அதுக்குள்ளார வச்சதுனால ஸோ அருள்நிதி ஸ்டாலின் டார்கெட் பண்ணிட்டு அது வந்து வந்துகிட்டே இருக்கிற மாதிரி. ஸோ பேய் ஓட்டுறது இதுதான் மெயினான ஒரு மெட்டீரியலா மாங் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து கருங்காலி மாலை, இது வந்து பேய் ஓட்டுமா அப்படின்னா தெரியாது. ஸோ எல்லாம் வாங்கி போட்டா சரி நம்மளுக்கு வந்து நிறைய வியூவர்ஸ் போவாங்க, நம்மளுக்கு ஒரு மில்லியன் அளவுல வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டேன். எதுவுமே நம்ம போடுற உழைப்பு பொறுத்து தான் இருக்குது, மணியை பொறுத்துலாம் எதுவுமே கிடையாது. இந்த மணியை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மணிக்காக தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோல பார்க்கலாம், இன்னொரு ஸ்டோரியில நம்ம மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கங்க.